ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, வேம்பார் அப்படிங்கிற ஊரில் நடைபெற கல்லறை திருவிழாவோட வரலாறு பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் வேம்பார் இந்த ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு இடம் வந்து கல்லறை திருவிழா நடைபெறும்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்க வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது தோமையர் கோவில் கல்லறை திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த தோமையர் கோவில் கல்லறை திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்க வந்து ரொம்ப விசேஷமாக நடைபெற ஒரு கல்லறை திருவிழான்னு சொல்லுவாங்க. அதாவது தூத்துக்குடி மெய்ஞானபுரம் அசனா திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வேம்பார் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தோமையர் கோவில் கல்லறை அசன திருவிழா வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அதோட வரலாறு பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஒரு கல்லறை திருவிழா வந்து எப்படி நடக்கும்னா, இது வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பூஜை நடந்தோம், சர்ச் வந்து பூஜை நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து புனித தண்ணி தெளித்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு தந்தை மொத மொத வந்து கிடா கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட வந்து உபதேசியார், அது மட்டும் இல்லாமல் வந்து கையில் மாலை பூ, அதாவது மாலை போட்டு மந்திரிக்கப்பட்ட கிடா, அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்திரம், வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து ஓலைப்பெட்டி, அப்புறம் வந்து ஓலை, இந்த பனை ஓலை, அப்புறம் வாழைக்கட்டு, அப்புறம் அகப்பை, இதே மாதிரி வந்து மக்கள் கூட்டம் எல்லாமே சேர்ந்து அதுக்கப்புறம் வரிசையாக வந்து கல்லறை நோக்கி நடந்து போயிடுவாங்க. போகும்போது ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க கையில் வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா ஆடு, அப்புறம் கோழி, இதே மாதிரி வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க குடும்பத்துக்கு நேர்மானம் பண்ணியிருப்பாங்க. நேர்மானம்னா வந்து நேர்த்திக்கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணும், நடந்ததுக்காண்டி வந்து நாங்கள் வந்து நேர்த்திக்கடனாக வந்து இந்த விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பம் வந்து, ஒரு குடும்பம் வந்து ஆடு கொடுப்பாங்க, இன்னொரு குடும்பம் வந்து அரிசி கொடுப்பாங்க, இன்னொரு குடும்பம் வந்து இலக்கட்டு, இன்னொரு குடும்பம் வந்து வெங்காயம், இப்படி வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து ஒவ்வொரு விஷயம் வச்சுருப்பாங்க. நேர்த்தி கடனை வந்து வச்சுருப்பாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் நேர்த்தி கடனை வச்சு அந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு எல்லாருமே வந்து கலர் தோட்டத்துக்கு போவாங்க. கலர் தோட்டத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் தோட்டம் முழுக்க முழுக்க மைதானம் மாதிரி வச்சிருப்பாங்க. மைதானம் மாதிரி எப்படி ஆக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கிற எல்லா கலரையும் வந்து பிடுங்கி, இந்த கலர் தோட்டம் வந்து கலர் இருக்குங்க, ஒவ்வொரு கலரையும் பிடுங்கி ஓரம் வச்சுருவாங்க. ஓரம் வச்சு மண்ணால் நிரப்பி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையிலேயே அந்த இடத்துல சந்தேகம் வரணும்னா அந்த நேரத்தில் இது உண்மையிலே கலர் தோட்டம் அப்படிங்கிற சந்தேகம் வரும். ஏன்னா அப்படி ஒரு வடிவமைப்பில் வந்து அந்த இடத்த வந்து உருவாக்கிடுவாங்க. ஆகினதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பொருளை வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வேலையும் ஆரம்பிப்பாங்க. அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு பக்கம் வச்சு அவன் வந்து கறி அறுத்துருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து பொம்பளைங்க வந்து காய்கறி நறுக்கிறது இந்த மாதிரி வேலையை வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தவங்க அடுப்பு போடுவாங்க, இன்னொருத்தர் வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிகிட்டே வந்து அந்த ஊர் முழுக்க வந்து இருக்கிற எல்லா மக்களும் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து வந்து சமைப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆண்கள் வந்து எல்லாத்தையும் அறுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மைக்கில் ஒரு குரல் கேட்கும். என்னன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் ரெடி பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா மிக்சி தேவைப்படும், திடீர்னு பார்த்தா ஒருத்தவங்க வந்து அருவா தேவைப்படும் அப்படின்னு சொன்னோடனே வந்து மைக்கில் சொல்லுவாங்க, ஏன்ப்பா அந்த குடும்பத்துலேருந்து ஒரு அருவா கொண்டு வாங்கப்பா, இங்கே தேவைப்படுதுப்பா, எப்பா இங்கே வந்து மிக்சி தேவைப்படுது அப்படின்னு சொன்னோடனே மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோடனே ஒவ்வொரு சமையலேருந்து ஒவ்வொரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்து அங்கேருந்து சமையல் வேலை கரெக்டாக நடந்துகிட்டே இருக்கும். சாப்பாடு செய்கிற வேலை எல்லாரும் வந்து ஒற்றுமையாக வந்து ஒருத்தர் வேலை இன்னொருத்தர் வந்து பார்த்துக்கிறது அப்படின்னு வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி மணக்க மணக்க கறி குழம்பு சூப்பராக இருக்கும். செம்ம ரொம்ப ரொம்ப கிலோ அரிசி, ஏதோ 100 150 கிலோ வச்சுங்க. அதுக்கு மேலே வந்து அரிசியை வந்து வச்சு மணக்க மணக்க வந்து கறி குழம்பு வந்து ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து வந்து நைட்டு மணக்க மணக்க கறி குழம்பு சாப்பாடு வந்து நடைபெறும். இந்த அசனம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறும்னு சொன்னால, இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு வேண்டுதல் காரணமாக நடக்கிற அசனம்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா 19ஆம் நூற்றாண்டுல வந்து இந்த பகுதியில் வந்து வேம்பார் பகுதியில் வந்து காலரா மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்காங்க. மக்கள் பாதிக்கப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காலரா இறந்துருவார், அவர் யாரும் தொட மாட்டாங்க. அப்புறம் வந்து எப்படியோ கொண்டு போய் புதைக்கின்னு நினைக்கும் போதே புதைச்சி ஒரு தோண்டி புதைச்சி ஒரு கைப்பிடி மண்ணை நாளி போட்டிருப்பாங்க. அது அடுத்த டைம் ஒன்று வரும். அதே நேரத்தில் வந்து ஏன்ப்பா அதே குடும்பத்தின் ஒருத்தர் செத்துட்டே இருப்பா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வரும். ஸோ இப்படி ஒவ்வொருத்தராக செத்துட்டே இருந்தாங்க. செத்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டாங்க. அதாவது இங்கே இருக்கிற கல்லறையில் இருக்கிற ஆத்மாக்களை வேண்டிக்கிட்டாங்க. அங்கே தோமையர் கோயிலர் வந்து இறைவன்கிட்டே வேண்டிக்கிட்டாங்க. என்னென்னா நாங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் மக்கள் சாகர எங்களால் முடியல, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வாழணும், அதுக்கு நேரமான வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட உங்கள் வருஷம் இத்தனை 3 வருஷத்துக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு உங்களுக்கு நேரமாக உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லறையில் வந்து ஆத்மாக்களை வேண்டிக்கிட்டதா சொல்லப்படுது. சொன்னதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் ஒன்றா கல்லறை தோட்டத்தில் வந்து நேர்மானமாக வந்து 3 வருஷம் கூட உங்களுக்கு கொடுக்குறோம், நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கூட வந்து சாப்பாடு வந்து இதே மாதிரி அசன் நடைபெறதுக்கு வந்து வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காலரா மரணம் வந்து நிறுத்தப்பட்டதாக வந்து சொல்லப்படுது, முடிஞ்சு போனா சொல்லப்படுது. 3 வருஷத்துக்குள்ள வந்து புரட்டாசி மாதம் வந்து திங்கட்கிழமை வந்து கல்லறை தோட்டத்தில் வந்து அசன விழா நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து வேம்பாரில் இருக்கிற கல்லறை திருவிழாவோட அசன கல்லறை திருவிழாவோட வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் கீழே பேசணும், இந்த கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. Thank you.